என்னடா அம்பி, எங்கதான் திளைஞ்சி போய்த்தானே ஏரியா. கொத்து போடுறதவன் தான், பராட்டா போடுறதவன் தான், மாண்டா எடுக்கிறதவன் தான், டோல்பின் போடுறதவன் தான், ரைஸ் அடிக்கிறவன் தான். இவன் இப்படி தொடர்ந்து லீவ் எடுத்தானாண்டா என்னன்றா வாப்பா இந்த கடையை கொண்டு போய் இந்த காலத்தை ஓட்டுற. அல்லாஹ், இவனையெல்லாம் நாம வேலைக்கு வச்சு படுற பாடு. ஹலோ தம்பி, என்னடா மன நீ இன்னும் கடைக்கு வேலைக்கு வரலையாடா? இங்க பாடுறா, கடை வியாபாரம் எப்படிடா வியாபாரம் பண்ணி நான் குடும்பத்தை காப்பாத்துற? ஆ, இந்த ஒரே லீவு தானே எடுக்கா, ஒரே லீவு தானே எடுக்கா. அப்ப இன்றைக்கு என்ன வர மாட்டியா? வாரம் பாராண்டா வாவாண்டா தம்பி. இங்க பாருடா, கடைக்கு ஆட்கள் வந்து வந்து திரும்பி போகுதுடா. இன்றைக்கு வாரம் நாளைக்கு வருவானடா மருவா, நீயும் வரலையேண்டா. என்னடா புழப்பு நடத்துறனா, என்னடா பிரச்சனை?
தம்பி, இங்க நல்ல ஒரு கடை ஒன்று இருக்கு, இங்க இங்க சாப்பிடுமா?
ஓ, நல்ல இடம் தான் சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம் என்ன?
ஓ
இங்க உங்களுக்கு தெரிந்தானே ஏரியா தானே?
ஓ ஓ ஓ
ஆ, இந்த ஏரியாவில் சாப்பிடுவோம் சரியா? இந்த கடை ரெண்டு சத்தம் ஒன்று போடுறான் தம்பி, இந்த போகலாமா கடைக்கு?
ஓ என்ன என்ன முழங்குல கடுமையாக தான் ஏசிங்க நீங்கள் என்னென்னு முழங்கு இல்லை.
சத்தம் ஆ, இந்த கடைக்கு போடுற என்ன நமக்கு நம்மளோட இதுக்கு ரேஞ்சுக்கு சரி வருமா அந்த கடை? ஆ, நம்மட நம்மள மாதிரி பரவாயில்ல, வாங்க போவோம்.
நீங்கள் போயிட்டு வாங்க, நீங்கள் போயிட்டு வாங்க. நீங்கள் நீங்கள்
அப்போ நீங்கள் எப்படி செய்யுங்க, நான் என்ன நிலைமையில் இருக்கேன்னு பார்க்க சரியா?
ம்
கடை என்ன நிலைமையில் இருக்கேன்னு பார்க்க எல்லாத்தையும் வச்சுக்கோங்க.
ஆ
நம்ம சரியாக தான் போகணும், சும்மா நார்மலாக போகிறோம் சரியா? ஆ என்ன அப்போ நீங்கள் என்ன, நான் சாப்பிட்டு வரட்டா?
ஓ ஓ நான் நிற்க, நீங்கள் போயிட்டு வாங்க. ஓ.
சாப்பாடு இருக்கா போச்சு?
சாப்பாடா அம்பி, நானே பெரிய கவலையில இருக்கேன், நீங்க சாப்பாடு கேட்டு வந்திருக்கிறீங்க. இன்றைக்கு நம்ம கடையில நடந்த புதுனா உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு விளங்காது. சாப்பாடை தான் கேட்குறீங்க. வந்த வரத்துல வரக்குள்ள ஒரு சலான் சொல்லிட்டு வாங்கல.
பசிக்குது, அதான் ஒன்றும் இல்லையா?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இன்றைக்கு நான் பெரிய பெரிய திண்டாட்டத்தில் இருக்கேன் தம்பி. இன்றைக்கு பெரிய கவலையோட இருக்கேன். இன்றைக்கு என்ன நினைச்சுன்னா, கொத்து போடுறதவன் தான், ரைஸ் போடுறதவன் தான், டொல்பின் போடுறதவன் தான், மாண்டா அடிக்கிறவன் தான், பராட்டா போடுறவன் தான். அவன் இன்னும் வாரம் ரெண்டு மூணு நாளா இப்படி தொடர்ந்து லீவ் எடுத்து லீவ் எடுத்து லீவ் எடுத்து இன்றைக்கு கடையை திறந்து வச்சு காத்துட்டு இருக்கேன். மாவையெல்லாம் வாங்கி வச்சுட்டு இன்னும் வரல. போன இடத்துக்கு வாரம் வாரம்னு சொல்றான், அவன் இன்னும் வாரம் இல்லை.
சாப்
பார்த்தா அப்படி விலங்கலே சாப்பாடு. இப்ப நான் பெரிய தாழையில இந்த திண்டாட்டத்துல இருக்கேன். நீங்க சாப்பாடு தாங்க சாப்பாடு தாங்க கெஞ்சி கேட்குறீங்க, ஒரு பிச்சைக்காரன் கேட்குற மாதிரி. நீங்க இருக்கிற லெவலை பார்த்தா நீங்க பெரிய டாப் லெவல்ல உள்ள ஆள் மாதிரி இருக்கீங்க. உங்களோட பெரிய பாருங்க, நீங்க வந்திருக்கிற லெவலே ஒரு ஜெம்ஸ் பிசினஸ்காரன் மாதிரி வந்திருக்கிறீங்க, மாணிக்கவாலி வியாபாரி மாதிரி.
அது பசிக்கு நம்ம இந்த
பசிக்க மாட்டா ஒன்றும் இல்லை, பிசிக்கத்திரிக்க ஒன்று மட்டும் சாப்பிடுங்க, வேற எங்க ஒன்றும் இல்லை.
நான்
என்ன இயேசுவே இயேசுறானால் காப்பாந்தான் பாவம் அந்த பசிக்கு என்ன சாப்பாடு விட்டு வந்தா
பசிக்கு தான் சாப்பாடு கேட்டு வந்தேன், வேறு நாம என்னத்துக்கு?
மாறானா பாப்போம்.
என்னடா பசி
அங்கே இல்லை, அங்கே
என்ன
நடந்து இல்லை, நான் பார்த்துட்டேன். இந்த சரி, நான் வாங்கி வச்சு சாப்பாடு நீங்கள் சாப்பிடுங்க. பொடிங்க பொடிங்க சாப்பிடுங்க.
எனக்கு கடும் பசியாக இருந்துச்சு அதான்.
அது பிரச்சனை இல்லை, சாப்பிடுங்க.
இல்லை நீங்களும் ஒன்று சாப்பிடுங்க, நீங்களும் ஒன்று சாப்பிடுங்க.
என்னங்க இதை நீங்கள் சாப்பிடுங்க.
ம் இங்கே இதே பெரிய விஷயம் எனக்கு ஒன்று காணும்.
பசிக்கு இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க. இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க.
ம் ம்
சாப்பிட்டு துவா செய்யுங்க.
இப்போ கடைக்குள்ளே நடந்தது எல்லாம் நீங்கள் பார்த்து தானே.
எல்லாம் வாட்ச் பண்ணிட்டாங்க.
ஆ நான் பசிக்கு தான் வந்து சாப்பாடு கேட்டேன். அவர் கோலையன் வரலாட்டி அவர் என்ன செய்யணும்?
ம்
அவருக்குள்ள பிரச்சனை பார்க்கணும்.
அது அவரோட
இது கடைக்கு வர ஒரு சாப்பாடு கேட்டு வர மனுஷன் இப்படியா நடந்துக்கிறார் அவர்.
அதான் அவர் அவர் அப்படித்தான், அவர் கடைக்காரர்.
ஆ அது நான் பாருண்ணா.
சரி, அலடா. எந்த ஊராங்க நீங்க?
நான் வந்து பாலமுனை.
பாலமுனையா?
ஓ, என் பேர் வந்து மூசா.
பேர் என்ன உங்களோட? மூசானே. சரி அங்க அலடா, அவளை போயிட்டு வாங்க. கோலும் வருது. முன்னூற்றி அறுபத்தாறு. ஹலோ ஹலோ, என்ன நடந்து? நான் சும்மா செக் பண்றதுக்கு தானே அனுப்பினேன். இது ஒன்றரை லட்சம் கட்டுறேன்னு சொன்னேன். நான் என்ன ஏத்துற இறக்க அஞ்சு நான் ஒன்றரை லட்சத்துக்கு எங்க போறேன்? எந்த ஹாஸ்பிட்டல்? ஆ இங்க அக்கரபாத்லானா? ஆ சரி சரி, நான் என்னன்னு பார்க்கணும். ஒன்றரை லட்சம் நான் காசும் இல்லை, என்ன செய்யறாங்க அலைஞ்சல புரட்டி பாப் கட்டுறேன்டா. யார பேர்ல அங்க உடனே நான் இப்ப காசு கட்டணும். ஆ பல்லம்மாண்ட பேர்லனே. ஆ சரி, நான் கட்டுறேன். ம் சரி, எத்தனை மணிக்குள்ள கட்டணும்? ஆ பதினோரு மணிக்குள்ள கட்டணும் மணி. எங்க இருந்துடாப்பா அந்த காசு இன்னும் ஒரு அறுபது காசு தேவைப்படுகிறது. எங்க இருந்து நான் தேடுறேன்னு விளங்குது இல்லை. ம் பார்ப்போம், யாருக்கு சரி கோல் அடிச்சு பார்ப்போம். நம்ம அந்த நம்பரை இங்கே காண்டு. எங்க போகிற?
நான் சும்மா வந்திருந்தல டெங்கு போகும்ண்டு. என்னடா உம்மாடா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு சின்ன சின்ன சிலேபி என்ன மாதிரி கேட்ட என்னைட்டையும்.
ஓண்டா நான் தொண்ணூறு காசு செட் பண்ணிட்டேன். அங்கால இங்காலண்டு பிரட்டி இன்னும் ஒரு அறுபது காசு தேவைடா.
ஆ நேற்றையும் கேட்டேடா. மேக்ஸிமம் தேர்ட்டி ஒரு பத்து எடுத்து வச்சுக்க. நான் ஒரு பத்து தரலாம், பத்து தான் தரலாம்.
பத்தனே
நீ நானும் மாக்கள்கிட்ட இப்படி மாறி தன் தந்தேன் நான். சரியா, நான் ஒரு பத்து இருக்கு வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி நான் நான் ட்ரை பண்ணி பார்க்க நாக்கள்கிட்ட, நீ பாரு.
சரிடா சரிடா, அதை கொஞ்சம் பாருடா. ஏன்டா ஹாஸ்பிட்டல்லடா உம்மா.
ஆ சரி, நான் பார்த்து தெரியல. சரி
ம் சரிடா, இன்னொரு ஐம்பது காசியை ஒன்று கிடச்சிட்டு இன்னொரு ஐம்பது காசியை பாப்போம் என்ன செட்டாக பண்ண.
சரி நான் சரி நான் பார்த்து பிடிச்சிடுறேன். நான் இப்போ ஒரு போய் அதை போட்டுறேன் நான்.
கொஞ்சம் ஒரு யாரே கோல் அடுவாடு என்னன்னு கேட்போம். யார் புது நம்பரா இருக்கு. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலிலா வலிலா மாற சார் மகனை கதைக்கிறீங்க?
ஓமாம், நான் தான். யார் நீங்கள்?
நாங்க ஹாஸ்பிட்டல் அக்கரைப்பத்து ஹாஸ்பிட்டல் பேசுறோம்.
ஹாஸ்பிட்டலில் இருந்தா? சரி சார், கொஞ்சம் பொறுங்க சார்.
ஆமா,
நான் நான் பதினோரு மணிக்குள்ளே காசை கட்டிடுவேன் சார். நான் ஃபுல்லாக காசு தேடிட்டு இருக்கேன்.
சரி, கொஞ்சம்
ஒரு பதினோரு மணிக்குள்ளே இப்போ ஒரு ஒன்று ஒன்று காசு இருக்கு சார். உங்களுக்கு இன்னும் ஐம்பது காசு தேவை சார். பதினோரு மணிக்குள்ளே கட்டிடுவேன் சார். கொஞ்சம் ஒரு சின்ன டைம் ஒன்று தாங்க சார்.
கொஞ்சம் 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 நான் சொல்றதை கேளுங்க.
ஆ சொல்லுங்க.
கொஞ்சம் நான் சொல்றதை கேளுங்க.
ஓ
அதுதான் உங்களோட உண்மை தானே?
ஓ
வலிலம்மாக்கு கேஷ் எல்லாம் பே பண்ணிட்டு கேஷ் கவுண்டர்ல நாங்கள் ரிசப்ஷனுக்கு பில் வந்து
சார், காசு என்கிட்ட இருக்கு சார். அங்கே ஒருத்தரும்.
கொஞ்சம் கொஞ்சம் மூசா மூசா என்று சொல்ற மூசா பாய் என்று சொல்ற பாலமுன ஒரு ஆள் வந்து காசெல்லாம் பே பண்ணிருக்காரு. எங்களுக்கு அவர் போனதுக்கு வந்து இந்த காசு பே பண்ணிருக்கேன் ரிசப்ஷனுக்கு பில் வந்ததுக்கு போக நீ அவங்களோட கூட நிக்கிறதுக்கு நீங்க ஒரு ஆளை கூட்டிட்டு அவசரமா ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க.
ம் சரி சார், சரி சார், நான் பார்.
அவங்களோட வெள்ளை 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 உடுப்பெல்லாம் எடுத்துட்டு அவங்க.
ம் சரி சரி. ஏய் மூசாங்கிற யார்ரா? உனக்கு யாரையும் தெரியுமா மூசாங்கிற?
மூசாங்க தெரியாது யாரு,
மூசா
என்ன நடந்து?
மூசாங்கிற பேர்ல. ஆ right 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 right. டேய் இன்றைக்கு காலையில் நான் சாப்பாடு கடை அவர்கிட்ட போனடா. அவன் லோடு இறக்கி அவன்கிட்ட போட்டு போன இடத்துல ஒரு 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 ஐம்பது வயசு அப்படி இருக்கும் ஆளுக்கு.
ஆ எந்த ஊர்?
அவர் எந்த ஒரு ஊர் அந்த பேர் என்ன சொன்னார்டா. அவர் அப்போ ஹோட்டல் கொண்டு போனான். அவன் அந்த பசில் ஹோட்டலுக்கு அவன் போனான்.
ஓ
அவன் போன இடத்துல அந்த ஆள் சாப்பாடு அங்கே விட்டு வந்து இவன் அதையும் இதையும் காய்ச்சி அந்த ஆளை சூடாக்கி எதஞ்சி சாப்பாடு இல்லை அது அது நான் பார்த்துட்டு இருந்து போட்டு அந்த நான் வாங்கி வச்சிருந்த சாப்பாடை அந்த ஆளுக்கு கொடுத்துறான்.
ஆ வந்தால கொடுத்தியா நாள்
வாங்கி வச்சிருந்த சாப்பாடை அந்த ஆளுக்கு நான் கொடுத்துறா. அந்த ஆள் எப்படித்தான் அந்த ஆள் கட்டினான அந்த ஆளுக்கு சாப்பிட கூட வசதி இல்லடா.
எவ்வளோ மொத்தம் கட்டினேன்?
அப்படிதான் நின்றானா. ஒன்னரை லட்சம்டா.
அந்த நம்பர் இந்த கோல் அடிச்சு கேளு என்ன நடந்து.
நம்பர் எங்கடா எடுக்கிற
அந்த ஹோட்டலில் போய் கேட்டு பாரு, விசாரிச்சு என்ன.
என்னன்னு பாப்போம். சரியா அல்லா அந்த ஆளுக்கு வரக்கச்சு சாப்பாடு கூட வழி இல்லாம இருந்தா. ஊருந்தரியா பேருந்தரியா ஒன்னரை லட்சம் காசு கட்டிக்கானால் மூசாங்கிறார். அல்லாஹ் இதுக்கெல்லாம் கூலிய மேல இருக்கிறவன் தான் கொடுக்கணும்.
இப்போ நல்லவன் இல்லையா அந்த ஊரில்?
ஊண்டா.